அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, இனிமையான மாலை பொழுது இரண்டாவது ஆண்டாக நமது தமிழ் சங்கத்திலே பாவேந்தர் பாரதிதாசன் விழா. ஐயா மருத்துவ மதிப்புக்குரிய மருத்துவர் ஐயா சொன்னார்கள், இன்று ஒரு சிறப்பு என்றார்கள். அது மாதிரி இன்னொரு சிறப்பும் இருக்கு. இப்போ நானே எங்கே பார்த்தாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்று ஆடிக்கொண்டிருக்கேன். இருபது இருபது, இன்று இருபத்தைந்து இருபத்தைந்து, இந்த தேதி இருபத்தைந்து, மாதம் ஐந்து, தேதியும் இருபத்தைந்து. ஆகவே எங்கு வந்தாலும் இருபத்தைந்து. அந்த இருபத்தி ஐந்திலே இன்றைய தினம் பாவேந்தர் பாரதி தாசன் விழா மிக சிறப்பாக தொடங்கி இருக்கின்றது. காரணம் இந்த அன்பு உள்ளங்கள். நீங்கள் நீங்கள் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பு. முதல்ல உங்கள் அனைவரையும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே, எங்கள் செயற்குழு உறுப்பினர் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். சின்ன வயசாக இருந்தாலும் எங்கள் தலைவர் எண்பத்தி ஏழு வயது தான் ஆகின்றது. இந்த விழாவுக்கு வருவேன் என்று அடம்பிடித்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே, ஏன்னா மருத்துவரின் அறிவுரை எங்கும் செல்ல வேண்டாம் என்பதுதான், அதை மீறி அவர்கள் வந்திருப்பதற்கு காரணம் அந்த தமிழ் பற்று. புதிதாக வந்தவருக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஐயா தான் கோனார் தமிழ் உரை தந்தவரின் மகனார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளத்தை தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று, இரண்டு துணைத் தலைவர்கள், ஒரு மருத்துவர், ஒரு புலவர் ஐயா. இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக நடப்பதற்கு காரணம் இவர்கள் தான். இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு உள்ளங்கள், அவர்களையும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்து முக்கியமானவர், அவர் இல்லைன்னா எந்த நிகழ்ச்சியும் நடக்கும், எங்கள் பொருளாளர் ஐயா, பெயருக்கேற்றவர் தனேந்திரன் பொருளாளர் அவர்களையும், அவர்கள் பெங்களூர்லேருந்து இப்போ தான் வந்திருக்காங்க. அந்த அப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தையும் வருக வருக என்று வரவேற்று, அடுத்து எங்கள் செயற்குழு உறுப்பினர்கள், துணை அமைச்சர்கள் ஐயா முனைவர் சேனாபதி ஐயா, அன்புக்குரிய சகோதரர் நிறுவனரின் பெயர் துரைமுருகன் ஐயா அவர்கள், அவர்கள் பாண்டிச்சேரியிலேருந்து அவங்களும் இப்போ தான் வராங்க. ஆகவே அத்தனை அன்பு உள்ளங்களையும் தமிழ் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று, யாரை பெயரை சொல்வது யார் பெயரை விடுவது என்று தெரியவில்லை, எல்லாருமே வந்திருக்கிறார்கள். அத்தனை அன்பு உள்ளங்களையும் தொடர்ந்து புதன் வெள்ளி எங்கள் நிகழ்ச்சியை சிறப்புகின்ற அன்பு உள்ளங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். பெரம்பலூரிலிருந்து அருமை பேச்சாளர் நம்ம கா காருண்யா வந்திருக்கின்றார்கள். இனி தமிழகத்தில் ஒரு சிறப்பான பேச்சாளர் யார் என்றால் எழில் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாசத்திற்குரிய சகோதரர் எழில். இங்கே காருண்யா என்றால் அங்கே எழில் இருக்கின்றார். அப்பேற்பட்ட ஆகவே அவர்களை எல்லாம் எப்பொழுது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ராஜேந்திரன் வந்திருக்கிறார். இந்த கடைசியிலே முதல் வரிசையிலே எப்பவுமே எங்களுக்கு கேசவன் ஐயா, அங்கு கடைசியிலே ராஜேந்திரன் என்று நந்தவனம் சந்திரசேகர் வந்திருக்கின்றார்கள். மற்றும் ஐயா பேர்கள் அவசரத்துக்கு ஞாபகம் வரல. அத்துணை அன்பு உள்ளங்களையும் இருபால் அன்பு உள்ளங்களை வருக வருக என்று வரவேற்று இன்றைய முக்கிய நாளில் சிறப்பு விருந்தினரை நாம் இப்பொழுது வரவேற்கின்ற நேரம். பாரதிதாசன் ஐயாவின் பெயரும் சேரன், பெயருக்கேற்ற பெயரும் இவர்தான் சேரன். மருத்துவர் அவர்கள். அவர்கள் பாண்டிச்சேரியிலே மருத்துவராக பணிபுரிந்து வருகின்றார்கள். சென்ற வருடம் வந்து பாரதிதாசன் அவர்களின் மகன் வயிற்று இல்ல மகன் மகன் வயிற்று பையன் வந்தார்கள். இந்த வருடம் மகள் வயிற்று பையன் அவர்கள். பாரதிதாசனின் இரண்டாவது மகளான வசந்தி அவர்களின் வசந்தா அவர்களின் வசந்தா எங்களுக்கு சேரனை தா என்று கேட்டோம். ஆகவே அந்த அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு அன்பு உள்ளம், கவிஞர், மருத்துவர். நான் பேச மாட்டேனே என்றார். இல்லை, இப்படிப்பட்ட ஆட்கள் தான் நீங்கள் எப்பயுமே வாருங்கள், பேசுங்கள் என்றோம். அந்த அன்பு உள்ளத்தை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே குடும்பத்தோடு வந்திருக்கிறார்கள் அவர்கள். அதுதான் சிறப்பு. அவர்கள் துணைவியார் ஒரு கல்லூரி பேராசிரியை, அவர்களது மகள் வந்திருக்காங்க, மருத்துவர், பாண்டிச்சேரியிலே மருத்துவர். அவர்கள் சின்ன இளைய வந்திருக்கின்றார்கள். அத்துணை அன்பு உள்ளங்களையும் உங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது திடீரென்று ஒரு இந்த திடீர் டூ மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி ரெண்டு விஷயம் வந்து பரதநாட்டியம் ஆடிய அந்த சின்ன பொண்ணு, அவங்க வந்து இரண்டாம் வகுப்பு படிக்கின்றார்கள். அம்மா வாமா வணக்கம் சொல்லிக்கம்மா எல்லாத்துக்கும். இவங்க இரண்டாம் வகுப்பு படிக்கின்றார்கள். இவ பேரை சொல்கிறதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆங்கிலத்திலும் வரமாட்டேங்குது, தமிழ்லையும் வரமாட்டேங்குது. சக்ஷனாவா உன் பேர் என்னம்மா? சாக்ஷினா. எனக்கு பேரே வரலடா. நான் தமிழில் ஏதோ சொன்னாலும் வராது, ஆங்கிலத்தில் வராது. அப்பேற்பட்ட ஒரு அருமை. எல்லார் மனதையும் கவர்ந்தார்கள். சங்கே முழங்கு என்று அந்த சின்ன பொண்ணு அவர்களுக்கு, அவர்கள் தந்தையார் காவல்துறையை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து சிறப்பாக இதற்கு உதவிய ஒரு ஓரமாக அமைதியாக இருக்கின்ற அரிமாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த அரிமாவுக்கு எங்களது நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்து முசிறியிலிருந்து வந்த அந்த சின்ன பையன் வந்து அவர் திடீரென்று அவரும் இப்போதான் வந்தால் நான் பாரதிதாசன் பாடல் பாடுவேனே என்று சொன்னாங்க. தம்பி உங்கள் பேரை சொல்லுங்கள். ம் அவர்கள் அருமையான ஒரு இசையை கொடுத்தார்கள். முத்தாய்ப்பாக பிஎஸ்என்எல்லில் பணிபுரிகின்ற ஜான் செல்வராஜ் அவர்கள் சீப்பிசை அவர் தாங்க.
இப்பெல்லாம் இசை ரொம்ப சீப்பாக இருக்குது, ஆனால் இவர் சீப்பிலே இசைத்தார். அதுதான் அருமையாக அந்த பாரதியார், பாரதிதாசன் என்ற திரைப்பட பாடல்களெல்லாம் பாடுவேன் என்று சொன்னார்கள். நேரம் காலம் கருதி அவர்களுக்கு ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் மட்டும் கொடுத்தோம். தொடர்ந்து நீங்கள்லாம் வர வேண்டிய சூழல் இருக்கும். எப்பொழுதெல்லாம் தமிழ் சங்கம் அழைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் வாருங்கள் என்று உங்களையும் தமிழ் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் தமிழ் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறோம். சரியாக எட்டு மணிக்கு வரவேற்பு, நன்றி உரை இருக்கும். முடிந்தவுடன் உணவு மேலே காத்திருக்கின்றது. ஆகவே மழை வராது. முதல்ல எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்வோம். நேற்றைய பொழுது எப்படி இருந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்று ஒரு அமைதியான தென்றல் வீசுகின்ற நேரம். காரணம் பாரதிதாசன் ஐயா விழா அல்லவா? அந்த இனிய தென்றலிலே இன்று நிகழ்ச்சி தொடங்குகின்றது. அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இடம் சாய்கிறோம். நன்றி, வணக்கம்.